அனைவருக்கும் வணக்கம். பிக் பாஸ் பிரீமியர் லீக் முப்பதாவது டி டுவெண்ட்டி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்ஒய்எஸ்ஸுக்கும் பிஆர்எஸ்ஸுக்கும். இது வந்து நம்ம டைம் பிரகாரம் ஒன்று நாப் ஒன்று பதினஞ்சுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஒன்று பதினஞ்சு ஏஎம். அவங்க டைம் பிரகாரம் நாலு நாற்பத்தஞ்சு பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து போன மேட்ச் விளையாண்ட பிளேயர்ஸ் யார் யாருன்னு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம். அதான் அவங்களையே எடுத்துட்டோம். அதாவது எஸ்ஒய்எஸ்ஐலும் பிஆர்எஸ்லும். இப்போ எஸ்ஒஎஸில் J Philippi, J Vince, K Petersen, J Silk, M Hendricks, J Edwards, H Kerr, S A Abbott, B Dwarshuis, A Hosein, T Murphy. இந்த பதினோரு பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. அவங்கள அப்படியே எடுத்துட்டோம். அதே பிஆர்எஸ்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா A Aridi, F Allen, N O Hobson, Mitchell Marsh, C Connolly, A Turner, A Agar, J Richardson, M Kelly, J Behrendorff, L Morris. இந்த பதினோரு பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. அவங்கள இப்போ அப்படியே எடுத்துட்டோம். இதில் வந்து ஜாதகப்படி அந்த டேல யார் நல்லா விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எஸ்ஒய்எஸ்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜே வின்ஸ். இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாட மாட்டார். செகண்ட் பேட்ஸ்மேனாக செகண்ட் பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கான சான்ஸ் இருக்குது. கே பீட்டர்சன் இவர் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாட மாட்டார். ஜே சில்க்கும் அதே மாதிரி தான், ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாட மாட்டார். எம் ஹென்ட்ரிக்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். ஜே எட்வர்ட்ஸ் இவர் பவுலிங் பண்ணுவாரா இல்லையான்னு தெரியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பவுலிங்னாலும் செகண்ட் பவுலிங்னாலும் விக்கெட் எடுக்க சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்னா ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட்டிங்னா அந்த அளவுக்கு விளையாட மாட்டார். ஹெச்கர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்னாலும் ஃபஸ்ட்டு பவுலிங்னாலும் செகண்ட் பேட்டிங்னாலும் செகண்ட் பவுலிங்னாலும் ஹெச்கர் வந்து கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி எஸ் அபோட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் இவரும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரையும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பி டவரஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் நல்லா பவுலிங் பண்ணுவார், செகண்ட் பவுலிங் பண்ணால் அந்த அளவுக்கு பண்ண மாட்டார். ஏ ஒசேன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். டி மர்ஃபி இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்கிற சான்ஸ் இருக்குது, செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்க மாட்டார். அதுவும் ஒரு பவர் பிளே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் விக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு முன்னாடி கிடையாது டி மர்ஃபி பவுல் பண்ணால் ஃபர்ஸ்ட் ஹாஃபில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஆர்எஸ்ல யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏ அரிடி இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் அந்த அளவுக்கு விளையாட மாட்டார். எஃப் ஆலன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான், செகண்ட் பேட்டிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஆப்சன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாட மாட்டார், செகண்ட் பேட்டிங் பண்ணால் இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
மிச்சல் மார்ஷ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் அந்த அளவுக்கு பண்ண மாட்டார். செகண்ட் பேட்டிங் பண்ணி செகண்ட் பவுலிங் பண்ணாருன்னா ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். சி கொனாலி இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பேட்டிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் நல்லா பண்ணுவார். Second batting second bowling average பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். ஏ டர்னர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் நல்லா பண்ணுவார். செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் நல்லா விளையாடுவார். ஏ அகர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் இவரை நீங்கள் எடுத்துக்கலாம். ஜே ரிச்சர்ஸ்டன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் கேலி இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்க மாட்டார். செகண்ட் பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜே பிரன்ராஃப் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் நல்ல விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எல் மோரிஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும். செகண்ட் பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எஸ்ஒஎஸ்ஸுக்கும் பிஆர்எஸ்ஸுக்கும் நடக்கிற மேட்ச்சில், அதாவது முப்பதாவது டி டுவெண்ட்டி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிக் பாஸ் பிரீமியர் லீக்கில் எஸ்ஓஎஸ்ஸுக்கும் விசஸ் பிஆர்எஸ்ஸுக்கும் இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் நம்ம ஜாதக கணிப்பு பிரகாரம் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிஆர்எஸ்.